வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க்கை மலர் புத்தகத்தில் இருந்து நாள் ஒரு நற்சிந்தனை. மார்ச் 3. சாதனை வழி. இன்றைய உலக சமுதாய சூழ்நிலையில் விரிந்த கண்ணோட்டத்தோடு மக்களுக்கு தொண்டு முறையில் ஆன்மீக அறிவை ஊக்குவிக்கவும், அதனை தடுத்து கொண்டிருக்கும் கற்பனை முறையும் நீங்கவும், துன்பங்கள், சிக்கல்கள் இவற்றை குறைப்பதற்கும் திட்டமிட்டு தொடங்கப்பட்ட நிறுவனமே உலக சமுதாய சேவா சங்கம் மற்றும் அல்லது மனவளக்கலையாகும். கர்மயோகம் என்னும் வாழ்க்கை நெறியை மக்கள் பண்பாடாக வளர்ப்பது சிறந்ததோர் சீர்திருத்த திட்டமாகும். சிந்தனையை வளர்க்கவும், அறிவிற்கு நுண்மை, கூர்மை, உறுதி, தெளிவு இவற்றை அளித்து அமைதியை உருவாக்க மகரிஷி அவர்கள் கொடுத்த கலையே மனவளக்கலையாகும். நான் என்ன செய்கிறேன், இதனால் என்ன விளைவு வரும் என்பதனை யோசித்து சிந்தித்து செயலாற்ற உதவக்கூடிய ஒரு வகையில் நம் மகரிஷி ஐயா அவர்கள் கொடுத்த பயிற்சி தான் அகத்தாய்வு பயிற்சிகள் ஆகும். நோய்கள் போக்கிக் கொள்ளவும், நோய்கள் வராமல் தடுக்கவும் ஏற்ற உடற்பயிற்சிகளையும் உடல் ஓம்புகளையும் அறிவு பாடங்களாக கொடுத்துள்ளார் நம் மகரிஷி ஐயா அவர்கள். ஐந்து செயலாற்றும் விழிப்பு நிலையில் ஒவ்வொரு செயலிலும் இறை உணர்வு பெற்று அறவழி வாழும் ஏற்ற கர்மயோக நெறி நிற்கும் இயற்கை வாழ்க்கை முறையும் இருக்கின்றன. பிறவி பயனாகிய அறிவை அறிய இறை நிலையோடு ஒன்றி கலந்து பேரின்ப வாழ்வினை அனுபவிக்க ஏற்ற அறிவு விளக்க பயிற்சியும் வாழ்வு முறையும் உள்ளன. யாருடைய வாழ்க்கையிலுமே கனவுகள் இருக்கிறது. அந்த கனவுகளை பார்த்தோம்னா கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும் என்று பல கனவுகள் இருக்கிறது. அந்த கனவுகள் நிறைவேறுகிறதா என்று பார்த்தால் சிலருக்கு நிறைவேறும், சிலருக்கு நிறைவேறாது. அது ஏன் என்று பார்த்தால் தனது தகுதிக்கு ஏற்ற அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். இப்போது நான் கலெக்டர் ஆகணும் என்று எடுத்துக்கொண்டால் அந்த கலெக்டர் ஆகணும் என்ற அந்த கனவு 10% இருந்தால் 100% என்னவாக இருக்க, நம்மளுடைய கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் இருக்க வேண்டும். இந்த முயற்சிகள் எல்லாம் எடுக்க வேண்டும் என்றால் ஒரு தகுதியையும் மன உறுதியையும் வாழ்க்கை வளங்கள் அனைத்தையும் அளிக்கக்கூடிய ஒரு கலை என்றால் மனவளக்கலையாகும். அனைவரும் பிறந்துவிட்டோம் என்றால் அனைவரும் ஏதாவது ஒரு வழியில் சாதிக்க வேண்டும் என்று தான் நாம் துடித்து கொண்டிருக்கிறோம். அதனால் சாதன வழி என்று எடுத்துக்கொண்டால் நம்மளுடைய மன உறுதியும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் எவர் ஒருவரும் நன்றாக சாதிக்கலாம். அதனால் அனைவரும் வாரி மனவளக்கலையை நாடி. வாழ்க வளமுடன்.